ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கப்படும் செயற்கை நுண்ணியல் தொழில்நுட்பம் என்பது ஒரு மாயத் தோற்றமே. அதற்கு பின்னணியில் உள்ள மனித மூளையே சர்வ வல்லமை படைத்தது என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் அருண்குமார்.
செயற்கை நுண்ணறிவுன்றது வந்து இன்னைக்கு மாணவர்கள் வந்து ஆர்வத்தோடு அலைமோதுகிற ஒரு படிப்பாக இருக்குது. அது எதனால் அந்த மாதிரி ஆச்சு? அது மாணவர்களுக்கு அதை பற்றி ஏன் அந்த அளவுக்கு அதை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க? என்ன காரணம்?
இப்போ பொதுவாக சொல்கிறதுன்னு சொன்னால், கணினித்துறை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-40 ஆண்டுகளாகவே வந்து கணினித்துறை இருக்குது. இப்போ ஏஐன்றது வந்து ஒரு மாய தோற்றம் தான் நான் சொல்லுவேன். இதை உருவாக்குனது யாரு? சமீபத்தில் வந்தவங்க வந்து அந்த ஏஐ ஏஐன்னு சொல்லி இந்த சாட் ஜிபிடி அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுங்க. அந்த சாட் ஜிபிடி வந்ததுலேருந்து தான் ஏஐன்ற வார்த்தையை வந்து எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று உங்களுக்கு தெரியுங்க, சோஷியல் மீடியா, சமூக வலைதளம் என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை பரப்பி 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 பெரிய விஷயமாக்கிடுவாங்க. அப்படி வந்ததுதான் இந்த ஏஐன்ற துறை. நீங்க சாதாரணமா கணினி படிச்சாலே போதும், உங்களுக்கு எல்லா ப்ரோக்ராமும் அதுலேயே கத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஏஐ உருவாக்குனது ஏன்னா தனியாவா உருவாக்குனாங்க? இதே ப்ரோக்ராமிங் படிச்சுதானே. ஏங்க, நான் வந்து ஒரு கணினி துறையில படித்தவன், வேலை செஞ்சவன். நான் எம்சிஏ படிப்பு படித்தவன், கணினி துறையில வேலை செஞ்சு அதுக்கப்புறமா தான் வந்து பத்திரிகை துறைக்கு வந்தேன். அப்போவே எனக்கு தெரியும், ப்ரோக்ராமிங்ன்றது ஒன்றுமே கிடையாதுங்க. இன்னைக்கும் சி, C++ இந்த ரெண்டு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை தெரிஞ்சவங்க வாழ்க்கையில கொடி கட்டி பறந்துருக்குறாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே தாயின்றது அதுதான், இந்த ரெண்டு மொழிகள் தான். இப்போ சொல்ல இந்த ஏஐ இருக்குல்ல, ஏஐக்கு எல்லாமே வித்திட்டது, ஏஐக்கு எல்லாமே தாயின்னு சொன்னா சி, C++ தான். ஏஐன்றது ஒன்று தனியான படிப்பு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது பெரிய படிப்புன்னு அதை வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்ற கூட கணினி துறையை ஃபுல்லாக படிக்கணும். முக்கியமானது அதுதான். ஏஐன்றது நான் சொன்ன மாதிரி ஒரு மாயத்தோற்றம். அது உள்ளே போய் நீங்கள் டீப்பாக பார்க்கணுங்க அந்த ஏஐ துறையை.
இப்போ இது புதிய தொழில்நுட்பத்தால் வேலைவாய்ப்பு பெரும்பாலும் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு இருக்காது அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்களே, என்ன காரணம்?
அது ஒரு தவறான ஒரு தகவல். அது ஏஐனால வேலை இழப்புன்றது வந்து தவறு. இதுக்கு ஒரு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். முதல்ல வந்து பத்திரிகை அச்சு ஊடகங்கள் இருந்துச்சு, அப்புறம் கேட்பு ஊடகங்கள், ரேடியோ வானொலி பெட்டியில் இருந்துச்சு. அப்போ வந்து தொலைக்காட்சி உள்ள வரும்போது என்ன சொன்னாங்க, இனி அவ்வளோதான், வானொலி கேட்க மாட்டாங்க, பத்திரிகை யாரும் படிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கும் வானொலி இருக்குது, பத்திரிகைகள் இருக்குது. அடுத்தது என்னாச்சு, தொலைக்காட்சிகளுக்கு அப்புறம் இணையம் வந்துச்சு. இணையம் வந்தோடனே என்ன சொன்னாங்க, முடிஞ்சிச்சு, இணையம் வந்துருச்சு, நேரடி ஒளிபரப்புலாம் வந்துருச்சு, இனிமேல் யாரும் டிவி தேவையில்லை, பத்திரிகைகள் தேவையில்லை, காட்சி ஊடகங்கள் தேவையில்லைன்னு சொன்னாங்க. என்னாச்சு, இன்னைக்கும் காட்சி ஊடகங்கள் இருக்கு, அச்சுத்துறை இருக்கு, வானொலி இருக்கு, எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இன்னொன்று, தொடர்வண்டி துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணினி உள்ள உட்புகுத்தின போது என்ன சொன்னாங்க? கணினி வந்துருச்சு, பல பேருக்கு வேலை வாய்ப்புலாம் ஆகும்லாம் சொன்னாங்க. ஆனால் அப்போவே தொடர்வண்டி துறை என்ன சொன்னாங்க? கிடையாது, வேலை வாய்ப்பு அதிகமாகும்னு சொன்னாங்க. ஏங்க இப்போ கணினி வந்தால் அதை பயன்படுத்துறதுக்கும் அதை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் வேணும்ல. அப்போ உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதிகரிக்குது தானே அதிகரிக்குது. ஏஐ அந்த மாதிரி தான். இப்போ ஏஐ வந்ததுனால உங்களுக்கு எந்த மாற்றங்கள் நடந்துருச்சு? பஸ்ஸு என்ன ரோட்டில் போகாமல் போயிடுச்சா? பஸ்ஸு ஆட்டோமேட்டிக்காக போகுதா? இல்லை நீங்கள் சாப்பிட்றது வந்து நீங்கள் கையால் சாப்பிடாம நேராக வந்து வாயில் ஊட்டுதா? அதையும் இயக்கிறதுக்கு ஒரு நபர் வேணும். ஏஐ எப்படின்னா உங்களுடைய வேலைகளை சுலபமாக்கும், அவ்வளோதான், வேலையை பறிக்காது. இப்போ என்னன்னா உங்களுக்கு அதில் முக்கியமான விஷயம், எல்லா ப்ரோக்ராமிங்கும் ஏற்கனவே இணையத்தில் இருக்குது. இப்போ ஏஐ என்ன பண்ணுன்னா அந்த ப்ரோக்ராமை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குது. இப்போ உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெரிய சவால், ஏஐ மிஞ்சி போகிறதுக்கு நீங்கள் வேலை செய்யணும். இப்போ அனைத்தும் உங்கள்கிட்ட வந்து ஏஐ கொடுத்துருச்சுன்னா அப்போ உங்களுக்கு என்ன வேலைன்னு கேள்வி கேட்பாங்கல்ல. அப்போ அந்த கேள்வியை வந்து நீங்கள் எப்படி மாற்றணும்னா ஆராய்ச்சியில் ஈடுபடணும். இப்போ உங்களோட தரத்தினை வந்து நீங்கள் மாற்றணும். வேலை செய்வதை வந்து ஹார்ட் ஒர்க் கிடையாது, இனிமேல் ஸ்மார்ட் ஒர்க். எல்லாமே கம்ப்யூட்டர் பண்ணிடுச்சு, ரோபோட் பண்ணுது, இப்போ நீங்கள் எதுக்கு அப்படின்னு கேள்வி வரும்போது அடுத்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அடுத்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் போகணும். இப்போ நான் சொன்ன மாதிரி அட்டானமஸ் பஸ் வந்துருச்சு, கூடிய விரைவில் வந்து இந்தியாவிலேயே வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு, செயற்கை தான், மனித மூளை மாதிரி கிடையாதுங்க. மனித மூளை இப்போ நான் யோசிக்கிறேன், நான் யோசித்த உடனே நான் அமெரிக்கா போயிடுவேன். ஆனால் இயந்திரம் பண்ண முடியாது. மனிதனோட மூளை வந்து என்றைக்குமே வந்து ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, குறுக்கேட்டுன்னு சொல்லுவாங்க. மனித மூளை என்றைக்குமே வந்து பல விஷயங்களை பல விதத்தில் யோசிக்கும். இயந்திரத்தை விட வேகமாக செயல்படக்கூடியது மனித மூளையும் மனித மனதும் தான். என்றைக்குமே இயந்திரம் மனிதனை வென்றதாக சரித்திரமே கிடையாது. அதனால ஏஐ சாதிச்சிரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு மாய தோற்றம், சமூக வலைத்தளத்துல பேசுறதுக்கு உண்டான ஒரு பேச்சு பொருள், அவ்வளவுதான்.
தொழில்நுட்பம் வந்து இன்றைக்கி திரைப்படத்துறையில் எந்திரன்ற ஒரு படத்து மூலமாக தெரிஞ்சுது. இப்போது இந்த மாதிரி விளைவுகள், அதாவது கணினியில் என்னென்ன மாதிரி விளைவுகளை வந்து ஏஐ உண்டாக்கியிருக்கு? இப்போ
ஏங்க நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஏஐ துறையில என்னன்னா உங்களோட வேலையை சுலபமாக்கிடுச்சுங்க. இப்போ சில குறிப்பிட்ட வேலைகள்லாம் நீங்கள் முன்னெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணுவோம். உதாரணம் சொல்லணும்னா நான் கணினித்துறை படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து கடைசி ஆண்டில் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு சாஃப்ட்வேரை வந்து நாங்கள் பண்ணி அதை வந்து ப்ராஜெக்டாக வந்து சப்மிட் பண்ணோம். நாங்களாம் பார்த்தீங்கன்னா விடிய விடியெல்லாம் உட்காந்து அதை பண்ணோம். அன்றைக்கி இந்த மாதிரி ஏஐ கிடையாது, சாட் ஜிபிடி கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்றைக்கி எல்லாமே வந்து இணையத்தில் இலவசமாக சாட் ஜிபிடி மூலமாக கிடைக்குது. அப்போ என்னோட மூளையை நான் எப்படி இனிமேல் பயன்படுத்த ஆரம்பிக்கணும்? சின்ன சின்ன விஷயங்கள் பயன்படுத்தாதீங்க, அது எல்லாமே அதில் ஏற்கனவே இருக்குது. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை ஒரு சொல்லுவாங்க, ரீஇன்வென்டிங் the wheel.
ஒரு விஷயத்தை மறுபடியும் கண்டுபிடிக்கிறது அது வந்து இன்னைக்கு பண்ண வேண்டாம். ஏன்னா அது ஏற்கனவே தான் இணையத்தில் இருக்குது, ChatGPT வந்துருச்சு. இப்போ உங்களுடைய வேற விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு மனிதன் இறங்குறதுக்கு ஏஐ உதவும். ஏன்னா உங்களுடைய தினமும் நடக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே அது பார்த்துக்குது. அப்போ நீங்கள் வேற வேலையை பார்க்குறீங்க. இப்போ எவ்வளவோ சவால்கள் இருக்குங்க உலகத்தில். பார்த்தீங்கன்னு சொன்னால் தினம் தினம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. மழை பெஞ்சா ரோடுல வந்து தண்ணி நிற்குது, ரோடு போயிடுது. பஸ்ஸில் போகும்போது பாதி தூரம் போகும்போது பெட்ரோல் காலியாயோ டீசல் காலியாயோ வண்டி நின்றுடுது. அப்போ இதெல்லாம் வந்து ஏஐ பண்ண முடியாது. ஏஐ சொல்லும், நீ இவ்வளோ தூரம் போனால் வண்டி நின்றுடும்னு சொல்லும். ஆனால் பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குதுன்றது ஏஐ சொல்லும். ஆனால் பெட்ரோல் வாங்கிட்டு வராது. அப்போ நீங்கள் தான் பண்ணணும். அப்போ அதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏஐன்றது சொல்லலாங்க, இன்னைக்கு எல்லாமே ஏஐ பண்ணும் ஏஐ பண்ணும் சொல்லிடலாம். அப்போ நம்ம எதுக்கு இருக்கிறோம்? கணினித்துறை இன்னொன்னு சொல்றாங்க, கணினித்துறை கணினித்துறை கணினித்துறைன்னு போகிறோம். சரி, கணினித்துறை போகிறோம். கணினின்றது நமக்கு உதவக்கூடிய ஒரு பொருள், அவ்வளோதான். இன்னைக்கு இந்த செல்பேசி இருக்குது, செல்பேசியால் எல்லாம் பண்ணிட முடியுமாண்ணா? இந்த செல்பேசி வந்து எல்லா விஷயங்களும் இருக்குது, செயற்கை நுண்ணறிவோட இருக்குது. ஆனால் மனித மூளையை வந்து அந்த இது இயக்கிறதுக்கு மனித மூளை தானே வேணும். கணினி படிக்கலாங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த துறை, சிவில் இந்த துறைகளை தாண்டி வந்து உங்களுக்கு கணினின்றது உங்களுக்கு பெருசாக என்ன இருக்குது? அதில் நான் கணினி படிச்சிருக்கேங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க மேக்ஸிமம் போனால்? கணினி எல்லாமே இந்த நான்கு துறைகளோட ஒருங்கிணைக்குது. கணினித்துறை தனியாக நிற்க முடியாது. இது எப்படின்னா உலகத்துல வந்து ஒரு நாடு தான் தனியாக நிற்க முடியாதுன்றத எல்லாருக்கும் உணர்த்திருச்சு. ஒரு பொருளாதாரம் இன்னொரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை சார்ந்து தான் இருக்குது. அது மாதிரி தான் இந்த கணினித்துறையும். கணினித்துறை மட்டுமே தனியாக இருந்து சாதிக்க முடியாது. அது ஒரு கருத்து. நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஏஐ தான் ஏஐ தான் ஏஐ தான், அந்த ஏஐயோட மாயையில போகாதீங்க. ஏஐ தெரிஞ்சுக்கணும், ஆனா ஏஐ தாண்டி பல விஷயங்கள் இருக்குது, அதுவும் தெரிஞ்சுக்கங்கன்னு தான் சொல்றேன்.